தேய்பிறையில் வருகின்ற ஒவ்வொரு அஷ்டமிக்கும் சிறப்பு பெயர்கள் இருக்கின்ற நிலையில் பங்குனி மாத வளர்பிறையில் வருகின்ற அஷ்டமிக்கு மட்டும் எதனால் அசோகாஷ்டமி என்று சிறப்பு பெயர் வந்தது? மேலும் அசோகாஷ்டமி தினத்தை எதற்காக சிறப்பாக கூறுகின்றனர்? அந்நாளில் எந்த மரத்தை வணங்க வேண்டும், எதற்காக வணங்க வேண்டும் என்பதை அறிந்திடலாம் வாருங்கள். பங்குனி மாத அமாவாசையிலிருந்து 8வது நாளில் வரும் அஷ்டமி தினமே அசோகாஷ்டமி எனப்படுகிறது. அதாவது ராமநவமி தினத்திற்கு முதல் நாள் வருகின்ற அசோகாஷ்டமி தினத்திற்கு துன்பத்தை போக்கி இன்பத்தை தரும் சக்தி உள்ளது. மருதாணி மரத்திற்கு வடமொழியில் அசோகம் என்று பெயராகும். சோகம் என்றால் துன்பம், அசோகம் என்றால் துன்பமில்லாதது. அதனால் அசோகாஷ்டமி என்ற பெயர். இந்த நாளில் மருதாணி மரக்கன்றை நட்டு தண்ணீர் ஊற்றுவது சிறப்பாகும். அதேபோல் மருதாணி மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி 3 முறை வலம் வருவதும் நல்லது. எதற்காக மருதாணி மரம்? சீதையை கடத்தி சென்ற ராவணன் இலங்கையில் அசோகவனத்தில் சிறை வைத்து அரக்கிகளை பாதுகாக்கும்படி கூறியதுடன் அவர்களை பயம்புறுத்தும்படியும் கூறினான். அதையடுத்து சீதையை அரக்கிகள் பயம்புறுத்தி துன்பம் விளைவித்தனர். அப்பொழுது சீதாதேவி அங்கிருந்த அசோக மரம் என்ற மருதாணி மரங்களிடம் தனது துயரங்களை கூறி அழுதாள். சீதையின் கதறலை கேட்டு கருணையோடு கேட்ட அசோக மரங்கள் தங்களது கிளைகளாலும் இலைகளாலும் சீதையை சமாதானப்படுத்தின. மேலும் அந்த மரங்களும் எப்படியாவது ராமன் வந்து சீதையை மீட்டு செல்ல வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டின. அந்த பிரார்த்தனை விரைவில் நிறைவேறியது. சீதை அசோகவனத்திலிருந்து சென்ற பொழுது அந்த மரங்கள் பிரியா விடை கொடுத்தன. அப்பொழுது சீதை அசோக மரங்களிடம் என்ன வர வேண்டும் என்று கேட்டார். தங்களுக்கு வந்த துன்பம் போன்று வேறு எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது என்று அந்த மரங்கள் பதில் கூறின. அதை கேட்ட சீதையும், மருதாணி மரமாகிய உங்களை யார் தண்ணீர் ஊற்றி வளர்த்து வணங்குகிறார்களோ, இலையை கைகளில் பூசிக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு எந்த துன்பமும் வராது என்று வரமளித்தாள். இவ்வாறு சீதாதேவி மருதாணி மரங்களுக்கு வரமளித்த தினம் ஒரு அசோகாஷ்டமி நாளாகும். மருதாணியை கைகளில் போட்டுக்கொள்ளும் பெண்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டமே வராது. மேலும் அந்த பெண்களுக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும், பண கஷ்டம் தீரும், கடன் சுமை குறையும், குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்து சந்தோஷமும் ஆனந்தமும் குடிகொள்ளும் என்று சீதை கூறியிருப்பதால் கையில் மருதாணியை இட்டுக் கொள்கின்ற பெண்களுக்கு வாழ்வில் கஷ்டமே வராது. அசோக அஷ்டமி என்றால் என்ன? அந்நாளில் எதற்காக அசோக மரம் எனப்படுகின்ற மருதாணி மரத்தை வணங்க வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள்.
இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பெரியர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரிந்திட செய்யுங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். யூடியூப் அல்காரிதம் இது மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். நன்றி, வணக்கம்.